ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நாடகத்தில் ஒரு சீனு. ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் ஆகுது. கல்யாணம் ஆன பொண்ணுக்கு அவங்க அம்மா நகை நட்டுலாம் எடுத்துக்கிட்டு மாமியார் வீட்டுக்கு வராங்க. வந்ததும் என் பொண்ணுக்கு செய்ய வேண்டிய கடமை இது, நகையெல்லாம் எடுத்துக்கங்கன்ட்டு மாமியார்கிட்ட கொடுக்கும்போது அந்த மாமியார் வேணாங்க, எனக்கு இதெல்லாம் பிடிக்காதுன்றாங்க. உடனே அந்த பொண்ணுக்கிட்ட திருப்பி கொடுக்கும்போது என் மாமியாருக்கு பிடிக்காது, எனக்கும் வேணாமா, இந்த நகையெல்லாம் திருப்பி எடுத்துக்கிட்டு போனதும் அந்த புருஷன் மாமியார் வீட்டை சேர்ந்தவங்க எல்லாருக்குமே, ஏன் அம்மாவுக்கு முதற்கொண்டு ஒரே புன்னகை. இதெல்லாம் நாடகத்தில் தான் நடக்கும். உண்மையில் என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பொண்ணு மாப்பிள்ளை முடிவு பண்ணும்போது பொண்ணு வீட்டுக்காரங்கள்ட்ட மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க பேரம் பேசுவாங்க. உங்கள் பொண்ணுக்கு இவ்வளோ நகை போட்டுடுங்க, கார் வாங்கிடுங்க, வண்டி கொடுங்க, சீர் ஜாமான் வாங்கி தந்துடுங்க, கல்யாணத்தையும் நீங்களே முடிவு பண்ணி மண்டபமாக நல்ல மண்டபமாக பார்த்து முடிவு பண்ணிடுங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ பொண்ணு வீட்டுக்காரங்களுக்கு முழி பிதுங்கிடும். சரி, நம்ம பொண்ணு நல்லா வாழணுன்ட்டு நினச்சா நம்ம செஞ்சு தான் ஆகணுன்ட்டு கடனை உடனே வாங்கி செய்வாங்க. சரி, செஞ்சாங்களே, கொஞ்சம் குறை வச்சுட்டாங்களா அதுக்கும் குத்தம். கல்யாணம் முடிஞ்சு அந்த பொண்ணை பாடாப்படுத்துவாங்க. அதையும் கடனை உடனே வாங்கி சரி நிறைய குறையாக செஞ்சோமே அதையும் செஞ்சிடலான்னா அப்பயும் விட மாட்டாங்க. சரி கொடுக்குறாங்களேன்ட்டு அவங்கள பாடாப்படுத்துறது. அது மட்டும் இல்லாமல் அந்த ஹஸ்பண்டு ஓவராக தண்ணி அடிக்க ஆரம்பிச்சிருவார். தண்ணி குடிக்கிறதால பல பல இது வரும், நிறையா பிரச்சனையை அவர் எதிர்கொள்வார். ஏன்னா அவரோட சந்தோஷத்துக்காக வேறு வேறு கனெக்ஷனில் ஈடுபடுவார். இதெல்லாம் எதிர்த்து அந்த பொண்ணு கேட்கும்போது நீ வீட்டை விட்டு வெளியே போன்னுவாங்க. சரின்ட்டு அந்த பொண்ணு கௌரவத்துக்காக எட்ட போகும்போது அவங்க அம்மா வீட்டுக்கு வரும். அவங்க அம்மா உனக்கு செய்ய வேண்டிய கடமையெல்லாம் செஞ்சாச்சு, நீ அடித்தாலும் உழைச்சாலும் உன் புருஷன் வீட்டில் தான் இருக்கணுன்றப்போ அந்த பொண்ணு என்ன செய்யும், வெளியே போகிற நிலமைக்கு வரும். இப்படி தான் ஒரு பொண்ணு வந்து கெட்டு போகிறது. கெட்டு போகிறதுனா தப்பாக இல்லை, தனிமைப்படுத்தப்படுறாங்க. அதோடு அந்த பொண்ணு வாழ்க்கை முடிஞ்சிடுச்சின்ட்டு சில பெண்கள் வந்து தற்கொலை பண்ணிப்பாங்க. சில பெண்கள் வந்து அவங்களுக்கு முன்னாடி எதிர்த்து வாழணுன்ட்டு ஒரு முடிவோடு இருப்பாங்க. இதில் ரெண்டாவதாக சொன்னது தான் பெண்கள் முடிவாக எடுக்கணும். ஆணை பெற்றவங்க என்ன செய்வாங்க, ஐயோ நம்ம பையன் வாழ்க்கை வீணாயிடுச்சே, இந்த மாதிரி பண்ணிட்டு போயிட்டாளேன்ட்டு அவர் ரெண்டாவதாக கல்யாணம் பண்ணிப்பார். இல்லீகலில் ஒன்று வச்சுருப்பார், அம்மா அப்பாவுக்கு தெரியாமல், ஊர் உலகத்துக்கு தெரியாமல். ஆனால் அது ஊர் உலகத்துக்கும் தெரியும், அம்மா அப்பாவுக்கும் தெரியும். இவங்க என்ன தன்னை சமாதானப்படுத்திப்பாங்கன்னு வச்சிங்களேன், பொண்டாட்டி சரியில்லை, அவன் என்ன செய்வான் வாழ வேண்டிய வயசுலன்ட்டு அது ஒரு அவங்களே சோப்பு போட்டுப்பாங்க தானாக. சீரழிஞ்சது என்னன்னா பொண்ணோட வாழ்க்கை மட்டும்தான். ஒரு சில ஆண்கள் செய்கிற தப்பு பல ஆண்களை பாதிக்குது. அதே மாதிரி தான் பெண்களுக்கும். இதை தான் நல்லதுக்கு ஒன்று கெட்டதுக்கு ஒன்றுன்ட்டு மாற்றி மாற்றி சொல்லிக்குவாங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Thank you, bye.